வணக்கம் and welcome to the show interesting info. May நாலு இன்னைக்கு இன்டர்நேஷனல் ஃபயர் ஃபைட்டர்ஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேங்க. இது வந்து போலாண்ட்லேயும் செலிப்ரேட் பண்ணுறாங்க. இந்த டே உருவானதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ்திரேலியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் ஒரு காட்டு தீன்றது லிண்டன் பிளேஸில் பரவிட்டு இருந்தது. அதை தடுக்கணும்னு சொல்லிட்டு தீயணைப்பு வீரர்கள்லாம் போக அந்த காட்டோட திசை மாதிரி வீசினதுனால இவங்க போயிட்டு இருந்த அந்த வாகனமும் தீப்பற்றி எரிய ஆரம்பிச்சு அதில் வந்து அஞ்சு பேர் இறந்தும் போனாங்க. வாழ்க்கையை வந்து பணையை வச்சு மற்றவங்களை காப்பாற்றக்கூடிய இந்த உன்னதமான தொழிலை பாராட்டணும், அதுக்கான ஒரு டேட்டை சூஸ் பண்ணலாம்னு நினைக்கும் போது தான் இந்த சம்பவம் அவங்களுக்கு நினைவு வர இந்த நாள் அவங்க சூஸ் பண்ணிட்டாங்க. அப்படி உருவாக்கப்பட்ட ஒரு தினம் தான் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் ஃபயர் ஃபைட்டர்ஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டே வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க மே நாலில். நெக்ஸ்ட் ஆன்டி புல்லிங் டே அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி இந்த டே பற்றி நம்ம பார்த்துருப்போம். அதாவது பிங்க் டே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சமயத்தில் இந்த கனடாவில் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் ஒரு பையனை வந்து மற்றவங்களாம் சேர்ந்து கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க அவன் பிங்க் ட்ரெஸ்ஸை போடுறதை பார்த்துட்டு. இதை பார்த்துட்டு இருந்த ஒரு ரெண்டு பேர் என்ன பண்ணாங்கன்னா, அடுத்த நாளே வந்து ஒரு ஐம்பது பிங்க் ட்ரெஸ் வாங்கிட்டு வந்து எல்லாரையும் போட வச்சு அந்த ஒரு எதிர்ப்பை காட்டின அந்த நாளை தான் வந்து சூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி நாடுகளில் இதை வந்து அனுசரிக்கிறாங்கப்பா. ஏன்னா உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலில் ஒரு குழந்தைங்க இந்த மாதிரியான ஒரு பெரிய பாதிப்பில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க, ரேக்கிங்ன்ற ஒரு பிரச்சனையில் இருக்காங்க. அதில் எழுபது பர்சன்டேஜ் மாணவர்கள் இதில் பாதிக்கப்படுறாங்க. இது அவங்களுடைய மன லெவலில் ஒரு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தி அவங்களுடைய ஃபியூச்சரையே பாதிக்குது. அதனால் இது தடுத்து நிறுத்தா நிறுத்தணும்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி ஏழில் இதை ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்படி உருவாக்கப்பட்ட ஒரு தினம் தான் பார்த்தீங்கன்னா ஆன்டி புல்லிங் டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டே வந்து அனுசரிக்கிறாங்க மே நாலில். நெக்ஸ்ட் யூத் டே அப்புறம் லிட்ரரி டே அப்படின்னு சொல்லிட்டு சீனாவில் ஒரு டே வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்கப்பா. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் மாணவர் இயக்கம்னு சொல்லிட்டு ஒன்று உருவாச்சு. அது வந்து பெரிய போராட்டத்துக்கும் புரட்சிக்குமே ஒரு காரணமான ஒரு இயக்கமாக இருந்தது. அதனால் அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த டேட்டை வந்து ஒரு வேற ஒரு நாளாக, அதாவது இலக்கிய தினமாக மாற்றி வந்து செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. பட் இருந்தாலும் இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு ஒரு தனி மதிப்பு இருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா யூத் டே அப்படின்னு சொல்லி சில பேர், இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா லிட்ரரி அதாவது இலக்கிய தினம் அப்படின்னு சொல்லிட்டு செலிப்ரேட் பண்ணுறாங்க மே நாலில். நெக்ஸ்ட் ரீஸ்டோரேஷன் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு லாட்வியா ஒரு டே வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்கப்பா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுலேயே உங்களுக்கு சுதந்திரம் கிடச்சிச்சு. பட் இருந்தாலும் சோவியத் யூனியன் என்ன பண்ணாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் அவங்களோட கண்ட்ரோலில் இவங்க இருந்ததுனால ஸோ இவங்களுடைய ஆதிக்கம்ன்றது அதிகமாக அந்த பகுதிகளுக்கு போக ஆரம்பிச்சுது. அதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா அந்த சமயத்தில் அந்த போராட்டம்ன்றது ஒரு பெரிய லெவலில் மாறதுக்கு காரணமாக அந்த ஒரு பர்சன் வந்து மெக்காலி கோர்பெக்கவ் அப்படின்ற ஒரு பர்சனு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இவர் ஒரு இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணி அதன் மூலமாக ஒரு போராட்டங்கள் பிரச்சனைகள்ன்றது தொடர்ந்து கொடுக்க, அதை தொடர்ந்து அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எங்களுக்கு சுதந்திரம் கிடச்சுன்னு சொல்லிட்டு இந்த நாட்டிலே வந்து அங்கீகரிச்சிட்டாங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மற்ற நாடுகளும் அங்கீகாரம் கொடுத்தாங்க. பட் ஆனால் முத முறையாக அந்த சுதந்திரத்தை ஒரு மறுபடியும் ரீஸ்டோரேஷன் பண்ணாங்களே, ஸோ அதனால் சூஸ் பண்ணி ரீஸ்டோரேஷன் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு லாட்வியா ஒரு டே வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க மே நாலில். நெக்ஸ்ட் கார்னேஷன் டே அப்படின்னு சொல்லிட்டு தாய்லாந்துங்க. தாய்லாந்தில் அந்த அரசர்களுடைய ஆட்சி தான் இப்போ வரைக்கும் நடந்துருக்குது அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரசர்களை வந்து செலிப்ரேட் பண்ணுன்றது ஒரு பெரிய விஷயம் தான். அவங்க அந்த பதவி ஏற்ற அந்த நாளை தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சூஸ் பண்ணிக்கிறாங்க. அதுலேயும் அந்த பூமி போல் அதுலியா ஜேவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ராஜாவை பற்றி நம்ம பார்த்துருப்போமே, இவர் வந்து அவங்களோட ஆட்சியில் ஒரு முக்கியமான ஒரு பர்சன் அப்படின்ட்டு. அவருடைய பையன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வஜிரா லோங்கோன் அப்படின்ற பர்சன் வந்து பதவி ஏற்றாரு. அந்த நாளை சூஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா நீ கார்னேஷன் டே அப்படின்னு சொல்லிட்டு தாய்லாந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க மே நாலில். நெக்ஸ்ட் கிரீன் டே அப்படின்னு சொல்லிட்டு ஜப்பானுங்க. இது வந்து ஹீரோ ஹிட்டோ அப்படின்ற ஒரு பர்சன் ராஜாவாக இருந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலே வந்து இந்த கிரீன் டே அப்படின்ற ஒரு விஷயத்தை செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் அந்த ஷாவோ தினம் அப்படின்னு சொல்லிட்டு கூட அதை மாற்றினாங்க. அதுக்கப்புறம் அது ரெண்டும் ஒரே நாளில் வந்து அப்படின்னு சொல்லிட்டு அதை மாற்றிட்டு இப்போ பசுமை தினத்தை பார்த்தீங்கன்னா இந்த நாளில் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க ஜப்பான்.
May நாலில். நெக்ஸ்ட்டு காசிங்கா டே அப்படின்னு சொல்லிட்டு நபிபியாலங்க. இது வந்து ஒரு சர்ச்சைக்குரிய நாள் தான். என்னன்னா காசிங்கா அப்படின்ற ஒரு பிளேஸ் இவங்க நாட்டில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அகதிகள் முகாமாக இவங்க வச்சிருந்தாங்க. அது வந்து ஆயுதப்படை தளவாடங்களாக வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமான கருத்துக்கள் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் என்னன்னா உள்நாட்டு போர் ஒரு சைடு போயிருந்தது, இன்னொரு பக்கம் தென்னாப்பிரிக்காவோட அந்த எல்லை பிரச்சனை போயிருந்தது. அப்போ தென்னாப்பிரிக்கா என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த காசிங்கா அப்படின்ற பிளேஸில் வந்து தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அது நிறைய பெண்களும் குழந்தைங்களும் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு உலகம் முழுக்க பரவி அந்த பிரச்சனை போச்சு. பட் ஆனால் இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா அது வந்து ஒரு ஆயுத தடவாளமாக தான் இருந்தது, நாங்கள் அதை தான் எய்ம் பண்ணி தாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கருத்துக்களை முன் வச்சாங்க. இன்னைக்கு வரைக்குமே அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவாதத்துக்குரிய ஒரு விஷயமா தாங்க இருக்குது. ஸோ அப்படியே அந்த இடத்துல இறந்தவங்களாம் நினைவு கூறணுன்றதுக்காக தான் காசிங்கா டே அப்படின்னு சொல்லிட்டு நபீபியா ஒரு டே வந்து அனுசரிக்கிறாங்க மே நாலில். Next civil aviation workers day அப்படின்னு சொல்லி துர்க்மெனிஸ்தானுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய அந்த விமான நிலையங்கள்லாம் வந்து புதுப்பிச்சாங்க. நிறைய சட்டத்திட்டங்கள்லாம் போட்டு அதுக்கு நிறைய அங்கீகாரங்கள்லாம் கொடுத்தாங்க. முத முதல்ல பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் அவங்க நாட்டுக்குன்னு சொல்லி இந்த ஏரோப்ளைன்ஸு இது எல்லாத்துக்குமே வந்து அவங்க நிர்வாகத்தினுடைய கண்ட்ரோல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அப்படி எடுத்து அதுக்குன்னு தனி பேர் வச்சு அந்த நாள் தான் பார்த்தீங்கன்னா சிவில் ஏவியேஷன் ஒர்க்கர்ஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள செலிப்ரேட் பண்ணுறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு தினமாக துர்க்மெனிஸ்தான் செலிப்ரேட் பண்ணுறாங்க மே நாலில். நெக்ஸ்ட்டு கோல் மைனஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவிலங்க நிலக்கரி தான் வந்து பார்த்திங்கன்னா நைன்டி எயிட்டிலேருந்து அதுக்கப்புறம் அந்த காலகட்டங்களில் ஒரு மிகப்பெரிய ஏற்றுமதியாக வந்து தேவையான ஒரு எரிபொருளாகவும் இருந்தது. ஏன்னா எல்லாத்துக்குமே நிலக்கரி தான் அவங்க யூஸ் பண்ணியிருந்தாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலில் இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த நிலக்கரியெல்லாம் சுரண்டி பிரிட்டிஷ்காரங்க எடுத்துன்னு போனாங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஒடிசா, பெங்கால் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட இடங்கள் இருக்கிறத கண்டுபிடிச்சாங்க. அதனால் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் மெட்ரிக் டன் வந்து ஏற்றுமதி பண்ண ஆரம்பிச்சாங்க. அது அப்படியே வருஷம் வருஷம் இன்க்ரீஸ் ஆகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறுனுடைய கணக்குப்படி கிட்டத்தட்ட முப்பது மில்லியன் வரைக்கும் மெட்ரிக் டன்னை நம்ம வந்து உற்பத்தி பண்ணியிருந்திருக்கோமா. இது வந்து உலகத்திலேயே சீனா தான் வந்து ஃபர்ஸ்ட்டில் இருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக அதிகப்படியான நிலக்கரி ஏற்றுமதி பண்ணுறது நம்ம தான். பட் இப்படிலாம் பண்ணாலுமே அதில் வேலை செய்யக்கூடியவங்களுடைய அந்த வாழ்க்கைன்றது ரொம்பவுமே கடினமான ஒன்றா தான் இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் பார்த்தீங்கன்னா நூற்றி மூணு பேர் இறந்துருக்காங்க இந்த மாதிரி மைண்டில் வேலை செய்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட்லாம் கூட இருக்குது. இப்போ கூட ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் போய் மாட்டியிருந்தாங்க, அதுக்கப்புறம் காப்பாற்றினாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் நமக்கு வந்திருக்குல்ல. ஸோ இன்றைக்கி நம்ம அரசனுடைய கண்ட்ரோலுக்கு வந்ததுக்கப்புறம் ஜார்க்கண்டு, ஒடிசா, மேற்கு வங்காளம், சில தெலுங்கானா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட இடங்கள்ல இந்த மைன் இருக்குது. அதில் வேலை செய்யக்கூடிய அந்த ஒர்க்கர்ஸ்லாம் வந்து நம்ம பாராட்டி ஆகணும், அவங்களுக்கு கௌரவிச்சாகணும்னு சொல்லிட்டு உருவாக்கப்பட்ட ஒரு தினம் தான் பார்த்தீங்கன்னா கோல் மைனஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவில் வந்து செலிப்ரேட் பண்ணுறோம் மே நாலில். ஒன்று கிடைக்கும் போது ஒன்று இழக்கிறதுன்றது இயற்கையினுடைய இயல்புகளில் ஒன்று. பல பேர் சொல்லிட்டாங்க, பட் இருந்தாலும் அது நம்மளால் ஏற்றுக்க முடியாமல் தான் இன்றைக்கி வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். மறுபடியும் எல்லாரும் நாளைக்கு வந்து சந்திக்கிறாரு. உங்கள்கிட்ட விடைபெறுவது நான் உங்க பாண்டியா. நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த நிகழ்ச்சி intrestinginfo.